பச்சரிசி மாவு சின்ன கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அளவுக்கு எடுத்து நான் இந்த பவுலில் சேர்த்திருக்கேங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக உளுந்து பொடி பண்ணி நம்ம சேர்த்தணும். அதுக்கு வந்து முழு உளுந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு வாணலியில் செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டு சூடு ஆனதுக்கப்புறமாக மிக்சி ஜாரில் நைஸாக பொடி பண்ணி அதை சலிச்சு அதுக்கப்புறமாக இந்த அரிசி மாவு கூட சேர்த்திக்கணும். இதுக்கு வெல்லம் வந்து நம்ம எந்த கப்பில் வந்து அரிசி மாவு அளந்தோமோ அதே கப்புலேயே பாதி அளவுக்கு அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்திங்கன்னா பாதி கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு வாணலியில் சேர்த்திக்கிட்டு அதில் வந்து பாதி கப்புக்கு தண்ணி சேர்த்தி வெல்லத்தை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. வெல்லம் வந்து பாகு வரக்கூடாது, வெல்லம் கரைஞ்சா போதும். அதுக்கப்புறமாக ஒரு வடிகட்டியில் வந்து அந்த வெல்லத்தை வந்து இந்த அரிசி மாவு கூட சேர்த்திக்கோங்க. நான் எடுத்த வெல்லத்தில் குப்பை இல்லாதனால நான் அப்படியே வந்து இதில் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறமாக அதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெள்ளை எள்ளு, அதுக்கப்புறமாக ஏலக்காய் தூள், இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கரண்டியில் கலக்கிட்டு அதுக்கப்புறமாக கைகளால் வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம உப்பு சீடை செஞ்ச மாதிரியே தான், ரொம்ப அமுத்தி பிசையாமல் லேசாக மூணு விரல்களில் மட்டும் சின்ன சின்ன பாலாக அங்கங்கே லைட்டாக வெடிப்பு இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து மாதிரி எல்லாமே உருட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருக்கணும். ரொம்ப ஹையில் இருந்து போட்டு எடுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு கரிஞ்சு போயிடும். மிதமான சூடில் வச்சுட்டு அப்படியே வந்து இந்த சீடையெல்லாம் ஒவ்வொன்றா உள்ளே போட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமாக திருப்பி விடுங்க. உடனே திருப்பி விட்டிங்கன்னா உடஞ்சி போயிடும். அப்புறம் அதுக்கப்புறமா எல்லாம் வெந்ததுக்கப்புறமாக இந்த மாதிரி நம்ம எடுத்துட வேண்டியதுதான். பச்சரிசி மாவு வந்து நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு, வீட்டில் அரைச்ச அரிசி மாவு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக செம டேஸ்ட்டாக இனிப்பு சீடை நம்மளுக்கு மொறு மொறுன்னு ரெடி ஆயிருச்சு. செம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு சீடை, கை சூத்து முறுக்கு, ரவா லட்டு எல்லாமே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு நான் இப்போ புதுசாக எல்லாமே அப்லோடு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸும் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு இப்போ கோகுலாஷ்டமிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்திக்கு சிம்பிள் டெக்கரேஷன் ஈஸியாக எப்படி பண்ணக்கூடியது அப்படிங்கிறதெல்லாம் கூட போட்டிருக்கேன். அதுவும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.